என் பேர் சின்னசாமி சார். இந்த ஆண்டிபட்டி பகுதியில் நாங்கள் 5-6 தலைமுறையாக விவசாயம் இதுக்கு முன்னால் செஞ்சுக்கு வந்தோம். இந்த பகுதி வந்து ரொம்ப தண்ணி பற்றாக்குறையான ட்ரையான பகுதி. பகுதியில் வந்து மூல வைகையாறு போகுது, முல்லை பெரியார் வருது, வைகை டேம் இருக்குது, எல்லாம் இருந்து எங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆண்டிபட்டி பகுதி மட்டும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஆண்டிபட்டி பகுதி விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நிலத்தடி நீர் ஆதார திட்டம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி முல்லை பெரியாறுலேருந்து உபரி நீரை ஒரு திட்டம் கொண்டு வரணும்னு கம்மாயில் பெருக்கி நிலத்தடி நீரை கொண்டு வரணும்னு விவசாய சங்கத்தை ஆரம்பித்து நாங்கள் பண்ணணும். அப்படி பண்ணும்போது விவசாயிகள்லாம் ரொம்ப வறுமையிலையும் கஷ்டத்துலேயும் அவங்களுடைய பாடெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக தெரிஞ்சிச்சு. அப்போ இவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு பரிகாரம் தரணும், ஒரு முன்னேற்றம் தரணும், இதுக்கு என்ன வரணும்னு யோசனை பண்ணும்போது இந்த பகுதியை வந்து அதிகமாக மல்லிகைப்பூ போட்டு நாங்கள் சாகுபடி பண்ணிக்கிருக்கோம். இந்த மல்லிகைப்பூ வந்து விவசாயி வந்து அங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து விவசாயிகளை அப்படி சுரண்டி சாப்பிட்றாங்க. அங்கே சரியான ஒரு இது இல்லை. விவசாயி வியாபாரியும் கடைக்காரரும் கூடி பேசிக்கிட்டு நம்மளை இது பண்ணுறாங்க. இதுக்காக என்ன பண்ணலாம்னா, விலை குறைஞ்ச காலங்களில் விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிற மாதிரி, இரட்டடி வருமானம் கிடைக்கிற மாதிரி நம்ம ஒரு சென்ட் கம்பெனி ஆரம்பிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம முதல்ல இதை ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்பிக்கும் போது அது கொஞ்சம் பொருளாதாரம் அதிகமாகி வரும்போது அப்புறம் எங்களுக்கு வந்து கேவிகேவில் வந்து எங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சு. அங்கே தொடர்பு ஏற்பட்ட பிறகு அப்புறமேலு யோசித்து பார்த்தோம். பார்க்கும்போது சென்ட் கம்பெனி பின்னால் ஆரம்பிச்சுக்கிடுவோம், இப்போதைக்கு நம்ம ஒரு 500 பேர் குழுவாக சேர்த்து அந்த வறுமையில் உள்ளவங்கெல்லாம் குழுவாக சேர்த்து அவங்களுக்கு ஒரு வருமானம் போகிறது மாதிரியும், ஒரு வேலை வாய்ப்பு ஒரு 10 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரியும் நம்ம இந்த இதை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இந்த எண்ணெய் செக்கை நாங்கள் வந்து போட்டு ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பித்து மக்களுக்கு வந்து இப்போ இந்த வண்டியில் ஒரு குருட்டாயிலை சுத்தப்படுத்தி பாம் ஆயில் சன்ஃப்ளவர்னு விற்கிறான். மக்கள் வந்து அதை சாப்பிட்டு இன்னும் இல்லாத நோயெல்லாம் உடம்புல இழுத்துக்கிட்டு சம்பாதிக்கிற உடம்பெல்லாம் ஆஸ்பத்திரி வைத்திய செலவுக்கு போய்க்கிறது. அதனால் நம்ம வந்து இன்னொரு இடம் பிறக்க போகிறதில்ல, பிறந்துட்டோம். அதனால் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மக்களுக்கு வந்து சத்தான உணவு, கலப்படமில்லாத உணவு, ஒரு நேர்மையானது அப்படியே ஃப்யூச்சராக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வேலையை பார்த்துக்கிறோங்க சார். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 3 செக்கும் எண்ணெயை நாங்கள் போட்டு ஃப்யூச்சராக கொடுத்துக்கிருக்குறோம் சார். இப்போதைக்கு இது நடந்துக்கிருக்கு. வேறு என்ன சார்?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கடல் எண்ணெய் இதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு இந்த மாதிரி இது போனீங்க, பாரம்பரிய முறை அந்த மாதிரி போயிருக்கீங்க.
ஆமாம்.
இது ஏன் இப்போ எவ்வளோ பெரிய பெரிய மிஷின்லாம் வந்தாச்சு, இன்னும் செக்கில் போகணுங்கிற எண்ணம் எதனால் வந்தது?
அது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து எப்படின்னா, இந்த செக்கு வந்து முன்னால் வந்து எங்களுக்கு இந்த இப்போ டெக்னாலஜி நிறையா வந்துருச்சு. எங்களுக்கு அந்த முன்னால் அந்த அனுபவம் பத்தலை, அது தெரியல. தெரிஞ்சிருந்தால் இப்போ நாங்கள் இதை காட்டி நான்
ம் ம்.
அதுக்கு போயிருப்போம், தெரியல. அதனால நம்ம பழைய இந்த மிஷினுக்கு நம்ம வந்துட்டோம்.
ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா செக்குக்குன்னு சொல்லி அது செக்கு என்னங்கிறதுக்கு தனியாக ஒரு ரேட் வச்சுருக்காங்க.
ஆமாம்
மற்ற இப்போ நார்மலாக இப்போ வர மற்ற பிராண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் இருக்குது. செக்கு அன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக விற்கிறாங்க. இது கொஞ்சம் பாரம்பரிய முறை அந்த மாதிரி, அதனால அந்த மாதிரி முறைக்கு மாறி இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, செக்கில் வந்து நம்ம சுத்தமான எண்ணெயாக கிடைக்கும், க்ளீனாக கிடைக்கும், சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். செக்கு எண்ணெய்னும் போது அது வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா நம்ம நேச்சர் ஆட்டி அப்படியே நம்ம நேரத்திலே கொடுத்துட்றோம். அவங்களுக்கு உடம்புக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல், பக்கவிளைவு இல்லாத ஒரு இதை கலப்படம் இல்லாத நம்ம கொடுக்குறோம், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக.
இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் எடுக்கணும்னா அதுக்கு எவ்வளோ கடலை போடணும் அந்த மாதிரி?
ஒரு லிட்ரு இப்போ கடலைப்பருப்பு ஒரு லிட்ரு 1 கிலோ போட்டோம்னா 450 மில்லி, 400லேருந்து 450 ml வரைக்கும் தான் கிடைக்கும்.
ம்.
எள்ளு போட்டோம்னா அதே போல தான் 450 60 இதுக்குள்ளே தான் கிடைக்கும். தேங்காய் போட்டோம்னா 600 650 கிடைக்கும்.
இப்போ இது மார்க்கெட்டில் என்ன மாதிரி?
600 வரைக்கும், 500ம் கிடைக்கும், 600ம் கிடைக்கும். அது தேங்காய் பருப்பை பொறுத்து.
ம். இப்போ இது மார்க்கெட்டில் என்ன மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து மார்க்கெட்டில் நாங்கள் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம்.
கட்டுப்படி ஆகுதா? ம்.
ஆரம்பித்ததுனால மற்ற மார்க்கெட்லேருந்து நாங்கள் நல்லெண்ணெய் 30 ரூபா குறைச்சி கொடுக்குறோம்.
ம்.
மக்களுக்காக 30 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். கடலை எண்ணெய் வந்து நம்ம கடலை எண்ணெய் வந்து 20 ரூபா குறைச்சி கொடுக்குறோம்.
ம்.
தேங்காய் எண்ணெய் வந்து 20 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். பிண்ணாக்கு 10 10 ரூபா குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ இதனால விவசாயிகளுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கு?
விவசாயிகளுக்கு வந்து இதில் வந்து வர வருமானம், மாத வருமானம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போய் கிடைக்கும். இதில் வர கிடைக்கிற லாபத்தில் வந்து பங்குத்தொகை போய் கிடைக்கும் அந்த இதில் குழுவில் இருக்கிறவங்களுக்கு. ரெண்டாவது வந்து மாட்டுகளுக்கு பிண்ணாக்கு, பால் மாட்டுகளுக்கு பிண்ணாக்கு வாங்கிட்டு போவாங்க, விவசாயத்துக்கு பிண்ணாக்கு வாங்கி போய் போடுவாங்க. அதனால் அதில் ஒன்று பணமும் அவங்களுக்கு குறையா கிடைக்குது. அவங்க கம்பெனி இது மொத்தம் ஒட்டு கூட்டு பண்ணை. அந்த கூட்டு பண்ணை வந்து அவங்க கம்பெனி, அவங்க குழு அந்த இதுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுடைய பராமரிப்பு அவங்களுக்கு ஒரு சாதகமாகவும் இருக்குது, நன்மையும் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ FPO மாதிரி ஆரம்பிச்சிருக்கீங்க ஒரு உழவு உற்பத்தியாளர் மூலமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எப்பயோ தான் ஆரம்பிச்சு
இப்போ இதன் மூலமா அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்த அமௌண்ட் கொடு இந்த மாதிரி கிடைச்சிருக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் அப்படி வாங்கலை.
அதை வச்சு
அவங்க தான் நமக்கு சப்போர்ட் பண்ணி கேவைக்காத பார்த்துக்கிருக்காங்கன்னு வரைக்கும்.
ஓகே.
ஆமாம்
உங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஃபண்டும் ரிலீஸ் பண்ணல இந்த ஓகே.
ஆமாம், நல்லா.
இப்போ இந்த மிஷின் எல்லாமே உங்களோட சொந்த காசு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி போட்டது.
ஆமாம் ஆமாம், சொந்த காசு தான்.
ஓகே.
இந்த குழுவிலேருந்து சொந்த காசு தான் இந்த மிஷின்.
இப்போதைக்கு 2 மிஷின் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. ம். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எதிர்காலத்தில் எவ்வளோ தூரம் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க இந்த கம்பெனி?
எதிர்காலத்தில் நாங்கள் தினசரி மக்கள் கேட்குற அளவுக்கு எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு இருக்குது.
ம்.
இப்போ ஆரம்ப கட்டம் தானே, அதனால வந்து நாங்கள் வந்து போன பாட்டி ஆட்டி எண்ணெய் விற்றுட்டோம். இப்போ இந்த ரெண்டாவது ஆட்டி வச்சுருக்கோம். இந்த இப்போ கொஞ்சம் பொருள் இருக்குது.
ம்.
இது தீர்ந்த பிறகு நான் அடுத்த தடவை வாங்கி ஆகட்டுவோம்.
ஓகே.
ஆமாம், மக்களுடைய இது இப்போ இது பயன்பாட்டுக்கு அதிகமாக வரும்போது நிறையா விஷயங்களை நாங்கள் நிறையா அவங்களுக்கு ஆட்டி கொடுப்போம்.
ம்.
நமக்கு அதானே வேலை.
இப்போ நம்ம என்னதான் உற்பத்தி பொருள் தயாரித்தாலும் மார்க்கெட் கொண்டு போனால் அதை விற்கிறதுக்கு சில முறைகள் இருக்கு.
ம்
நீங்க எப்படி அதை விற்கிறதுக்கு என்ன மாதிரி முறையெல்லாம் கடைபிடிக்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் இன்ன வரைக்கும் அந்த அந்த லெவலுக்கு போகலை.
ம்.
நாங்கள் இன்ன வரைக்கும் போகலை. இங்கேயே வந்து சில பேர் வாங்குறாங்க, கேட்டு நேரடியாக வந்து வாங்குறாங்க.
ம். நேரடியாகவே வந்து வாங்குறாங்க.
அந்த குழுவில் இருக்கிற வாங்குறாங்க.
ம்.
ஒரு சிலர் இந்த குழுவில் இருக்கிறவாங்க, மற்றவங்களும் வாங்குறாங்க, தெரிஞ்சவங்க வாங்குறாங்க, விவரமானவங்க வாங்குறாங்க. சில பேர் விவரம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே குறையா கிடைக்குது ஆயில், அந்த ஆயில் குறையா கிடைக்கும், அதனால் அது வாங்குவாங்க.
ம்.
நம்ம அதை வந்து கட்டாயப்படுத்த முடியாது.
ம்.
அதனால் மக்களுக்கு நாங்கள் சொல்கிறது எங்களுடைய கடமை. ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்கிறது எங்களுடைய கடமை.
ம்.
அனுபவிக்கிறது அவங்க.
ஓகே. ஒரு பக்கம் விவசாயம் பண்றீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உழவர் உற்பத்தி நிறுவனமா நிறுவனம் ஒன்று நிறுவி இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ ஆமாம்.
உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறது எப்படின்னா, எங்களுக்கு முதல்ல வந்து இந்த திட்டம் வந்து 2014லேருந்து எங்களுடைய கோரிக்கை இந்த நிலத்தடி நீர் ஆதாரம் உருவாக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை. இந்த நிலத்தடி நீர் ஆதாரத்தை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ எங்களுக்கு ஏதாவது கொண்டுட்டு வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்றத எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
நம்ம காலத்தில் கொண்டு வந்து எப்படியாவது கொண்டுட்டு வந்து கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்து இந்த திட்டத்தை அரசு நிறைவேற்றிருச்சுன்னா அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். அதாவது குடிநீருக்கு பிரச்சனை இல்லை, விவசாயத்துக்கு பிரச்சனை இல்லை, எதுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ குடிநீருக்கெல்லாம் ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் வருஷத்துக்கு 5 கோடி 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் சொல்லி செலவழிக்கிறாங்க. பல லட்சத்தை செலவழிக்கிறாங்க, பல கோடியை செலவழிக்கிறாங்க. தண்ணிக்காகவே செலவழிக்கிறாங்க, குடி தண்ணிக்காகவே. அதை பூராமே 30 கிராம பஞ்சாயத்து இருக்குது. இந்த 30 கிராம பஞ்சாயத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 150 கோடி 200 கோடி செலவழிக்கிற காசை எதுக்கு செலவழிச்சாங்கன்னா, இந்த எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளவு தண்ணியும் கிடச்சிக்கிறோம், மழையும் திருப்பி கிடச்சிக்கிறோம், மக்களும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் அரசாங்கம் உணரணும். நாங்களும் பல வகையில் எடுத்து சொல்லிட்டோம்.
ஓகே. இப்போ ஒரு இறுதி கேள்வியா வச்சுக்கலாம். இப்ப உங்க ஒரு உற்பத்தியாளர் நிறுவனத்துல பார்த்தீங்கன்னா, எண்ணெய் மட்டும் தயாரிச்சுட்டு இருக்கீங்க.
ம்
வேற ஏதாவது புதுசா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எண்ணம் இருக்கா?
ஆமாம், புதுசாக வந்து நாங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறோன்னா, மாட்டு தீவனம் மில்லு போடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். முருங்கை பவுடர் அரைச்சி அதிலிருந்து மாத்திரை தயார் பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணலாம்ன்றது ஒன்று இருக்குது. பூ அதிகமாக இருக்கனால சென்ட் கம்பெனி ஒன்று வைக்கணும்னு நாங்கள் நினச்சிருக்கோம். அடுத்தடுத்து இந்த எங்களுடைய கம்பெனி நோக்கம் எங்கள் லிஸ்ட்டில் அது இருக்குது.
ஓகே. இதுல பூன்னு சொல்றது வந்து எல்லா பூவுமே அடங்கியிருக்கா? இல்ல குறிப்பா மல்லிகை பூ மட்டும் அது மாதிரி?
மல்லிகைப்பூவே இல்லை, எல்லா பூவுமே அடங்கியிருக்கு, எல்லா பூவுமே அடங்கியிருக்கு. மல்லிகைப்பூவிலேருந்து சம்பங்கிலேருந்து சாதி பூவிலேருந்து முல்லைப்பூவிலேருந்து எல்லா பூவுமே அதில் அடங்கியிருக்கு.
ஓகே. இப்ப எல்லா பூல இருந்தும் சில ப்ராடக்ட் தயாரிக்கலாம்.
விலை, ஆமாம், விலை குறைஞ்ச நேரத்தில், ரொம்ப குறைஞ்ச நேரத்தில், அதாவது 100 ரூபாய்க்கெல்லாம் 100 ரூபா 80 ரூபா கீழே வரும்.
ம்.
அப்படி வார நேரங்களில் நம்ம வந்து 300 ரூபா கொடுத்து வாங்கிடலாம்.
ம்.
ஒரு விலையை நிர்ணயம் வச்சிடணும்னா 300 ரூபா கொடுத்து வாங்கிடலாம்.
ம்.
சாயங்காலம் 5 மணி வரைக்கும், காலையிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து போடலாம்னு ஒரு லிஸ்ட்டை வச்சிட்டோம்னா, அப்போ மக்கள் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, சரின்னு இப்போ அந்த எடுப்பு கூலிக்கு ஆள் வரலன்னா கூட அவங்களே பொழுதுக்கும் பிறகு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ எடுப்பு கூலிக்கு அவங்களுக்கும் காசும் கிடைக்குது, லாபமும் 300 ரூபா நாங்கள் விலை வச்சு கொடுக்கும்போது அதுலேயும் லாபம் கிடைக்குது. அப்போ இரட்டி எடுப்பு வருமானம் அவங்களுக்கு அழகாக கிடைக்கும். இதை நாங்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும்ன்றது எங்களுக்கு பெரிய ஆசை. பொருளாதார பற்றாக்குறை இப்போ நாங்கள் இருந்துக்கிருக்கோம்.
ஓகே.
ஆமாம், அரசு எங்களுக்கு முன்னே வந்து இந்த செண்டு கம்பெனிக்கு முன்னே வந்து உதவி இருக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் இதை செய்வோம். இடமெல்லாம் எல்லாம் இருக்குது.
இப்ப நீங்க இத சொன்னீங்க, இந்த பூவோட இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பறிச்சாலே ஒரு நாள் 2 நாள்ல வாடி போயிரு இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்
அத பதப்படுத்துறதுக்கு ஏதாவது உங்கள்ட்ட அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குது அந்த மாதிரி இருக்கா?
இல்லை, நம்ம குடன் கட்டிட்டோம்னா அதுக்கு இப்போ உண்டானதுலாம் அதில் கொண்டு வந்துடுவோம்ல, கொண்டு வந்துடுவோம்.
ஓகே, ஓகே. ம்.
பதப்படுத்துறது எல்லாமே பக்குவப்படுத்துறது பூரா அதில் வந்துடும், ஆட்டோமேட்டிக் வந்துடும்.
ம்.
நம்ம வந்து என்ன நோக்கத்துக்கு நாங்கள் பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய நோக்கம் நான் சொல்ல மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது, நாம் இன்னொரு இடம் பிறக்க போகிறதில்ல பிறந்துட்டோம். பிறந்ததுனால இனிமேல் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த செக்கு எண்ணெயெல்லாம் ஆட்டி கலப்படம் இல்லாமல் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். மற்றவங்க வந்து வண்டிக்கு போகிற குருட்டாயில சுத்தப்படுத்தி அதை வந்து பாம் ஆயிலு, சன்ஃப்ளவர் அப்படி இப்படின்னு சொல்லி அதை நம்ம அனுபவிக்கிறதுனால பல நோய்களை, உடம்புல இருக்கிற பல நோய்களை இழுத்துக்கிருக்கோம். அந்த நோயெல்லாம் இருக்கும்போது அது வந்து நம்ம சம்பாதிக்கிற பணமும் பூரா அந்த நோய்க்கும் உடம்புக்கே சரியாக போகுது. அதை வைத்தியம் பண்ணவே சரியாக போகுது. அப்படி இருந்தும் வைத்தியம் தீர மாட்டேங்குது. நம்ம இயற்கையான அந்த பாரம்பரிய இயற்கையான உணவை வந்து கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த 3 எண்ணெயும் சத்தான உணவாக ஆரோக்கியமாக எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அந்த ஆரோக்கியத்தை நாங்கள் விரும்புகிறோம். அதாவது மக்களுடைய ஆரோக்கியம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம கொடுக்குறோம். அது மக்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து வாங்கணும். நம்பிக்கை இழந்தவங்களை நாங்கள் ஒன்றும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் இருந்தாலும் மக்கள் வந்து இந்த எண்ணெயை வாங்கி 50 ml விட்டு தாளிக்கிற இடத்துல 25 ml விட்டு தாளிக்கலாம். ஒரு மாதம் அது வார இடத்துல 2 மாதம் இது வரும். அப்போ இதுதான் உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு விளக்கமாக சொல்ல வரோம். அதனால் அந்த எண்ணெயை வாங்கி மக்கள் பயன்படுத்தணுன்றது எங்களுடைய நோக்கம். இந்த விவசாய சங்கம் அல்லது இந்த கம்பெனியுடைய நோக்கமும் அதுதான். அந்த மாதிரி பண்ணலாம் நான் நினச்சிக்கிருக்கேன் சார்.